தமிழுக்கும் தமிழ் பேசும் அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக. இன்று காலை சுமார் 7 மணி அளவில் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் எதிர்முனையில் பேசியவர் தன்னை ஒரு வங்கியின் மேலாளர் என்றும், மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒரு திட்டத்திலிருந்து ஒரு கணிசமான தொகை என்னுடைய பெயருக்கு சாங்ஷன் ஆயிருப்பதாகவும், அத்தொகையை என்னுடைய வங்கி கணக்கிற்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அத்தொகையை மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் என்னுடைய வங்கி கணக்கில் குறைந்தது ரூபாய் 3000 இருப்பு இருக்க வேண்டும் என்றும், வங்கி கணக்கு எண், ஆதார் எண், ATM 16 இலக்கு எண் மற்றும் ATM பின் எண் இது எல்லாத்தையும் அவரிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நான் இதுவரை எந்த மத்திய அரசின் திட்டத்திற்கும் விண்ணப்பிக்காத பொழுது இது தவறான அழைப்பு என்பதை அறிந்து உடனடியாக அந்த இணைப்பை துண்டித்து விட்டேன். இது பற்றி என்னுடைய நண்பர்களிடம் விவாதிக்கும் பொழுது இது போன்ற அழைப்புகள் பலருக்கு வந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தார்கள். இதுபோன்று யாரேனும் ஆசை வார்த்தையினை கூறினார்கள் என்றால் அதை எண்ணி நம்பி நம் வங்கி கணக்கை நாமே அவர்களிடம் அளித்து நம் வங்கி கணக்கில் உள்ள தொகையை இழக்க நாமே காரணமாகிவிடக் கூடாது. எனக்கு வந்த அழைப்பு எந்த எண்ணிலிருந்து வந்தது என்பதை கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல நான் உங்களுக்கு பகிர்றேன். இதுபோல் ஏதாவது ஒரு அழைப்புகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னா தயவு செய்து அந்த அழைப்புகளுக்கு பதிலளிக்காமல் உடனடியாக துண்டிச்சு விடுமாறும், மேலும் மேலும் அந்த அழைப்புகள் வந்து உங்களை வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தால் காவல்துறையிடம் தெரிவிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடைய ஷேர் செய்யுங்க. இது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் அது பற்றின தகவல்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.